Prabanja Sakthi T V.
Video thirty nine. கடமை மாத இதழ் மார்ச் இரண்டாயிரத்து ஆறு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Over three hundred forty-five Hajj pilgrims killed in Mina stampede. The stampede occurred as tens of thousands of people rushed to pelt stones at three pillars in a symbolic act of striking the devil. The ritual embodies the rejection of evil and ignorance, without which the acquisition of knowledge is not possible.
அறியாமையும் தீய சக்தியும் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. இவற்றை தேடிக்கொண்டு முஸ்லிம்கள் மெக்காவுக்கு போவதும் அறியாமைதான்.
செய்தி: With her head held high, Niharika Singh, Miss India Earth, says Ayn Rand helped me win the crown. The question was, which is my favorite book? Niharika's message to youngsters is, be focused, don't waste time and you will find your highest potential.
அழகான பெண்கள் அறிவுள்ள பெண்களாகவும் இருப்பார்கள். நேரத்தை வீணாக்காமல் கவனத்தை ஒருநிலைப்படுத்தினால் முழு ஆற்றலையும் உணரலாம் என்ற நிகாரிகா சிங்கின் வாசகமே இதற்கு சான்று.
செய்தி: Iran denounces nuclear bullying. The Iranian President Mahmoud Ahmadinejad has described U S as a hollow superpower tainted with the blood of nations.
The real threat is from imperial fundamentalism. Tariq Ali, writer and left political activist, says that there is a growing movement against the neoliberal economics of the Washington Consensus and Washington domination.
America உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளும் வல்லரசாக உருவெடுக்க வேண்டும் என்றால் முஸ்லிம்களின் மத தீவிரவாதத்தையும் இடதுசாரிகளின் தொழிலாளர் நல நடவடிக்கைகளையும் எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டும்.
Saidi, I prefer to listen. Rahul Gandhi, responding to repeated demands at the eighty-second All India Congress Committee plenary held at Hyderabad to speak, Amethi M P Rahul Gandhi said, I prefer to spend more time listening to and understanding the rants.
கட்சி தொண்டர்களின் தலைவர் வாழ்க கோஷத்தை கேட்டு மயங்காமல் நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள நடுத்தர வர்க்க ஏழை எளிய மக்கள் என்ன நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பும் ராகுல் காந்தியை பாராட்டுகிறோம்.
Saidi, Stampede issue, D M K members take to the road, they demand the release of Councillor Thanasegaran. Members of Dravida Munnetra Kazhagam staged a demonstration demanding the resignation of Chief Minister Jayalalitha, in the light of the Supreme Court's adverse remarks on the handling of the M G R Nagar stampede issue.
யாரும் பதவி விலக வேண்டாம். இடமாற்றம் செய்யப்பட்ட மாவட்ட ஆட்சியர் நடந்த துயர சம்பவத்திற்கு பொறுப்பேற்று வருத்தம் தெரிவித்திருந்தால் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் வந்திருக்காது. கவுன்சிலர் தனசேகரனை கைது செய்து தமிழக அரசு பெயரை கெடுத்து கொண்டது.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள்: சுவை ஒளி ஊரோசை நாற்றமென்று ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. பொருள்: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தன் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம்.
ஐம்புலன்களின் இயல்பை உணர்ந்து அவற்றை அடக்கியாளும் திறன் கொண்டவனையே உலகம் போற்றும் என்ற மு. கருணாநிதியின் உரையே சரியான பொருள்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். ஆரம்பம் தெரியாத அளவுக்கு பழமையான இந்து மதம் அப்பன் பெயர் தெரியாத அனாதை குழந்தைக்கு சமம். அனாதை குழந்தையை அதன் வாழ்க்கையின் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் யாராவது ஒருவர் தத்து எடுத்துக்கொண்டு அதன் தந்தை என்று சொல்வதுதான் அந்த குழந்தைக்கு பெருமை. இந்து மதம் அப்படி ஒரு தலைவரை ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாமல் அனாதையாகவே வாழ விரும்புகிறது. தர்மத்தை உணர்வதற்கு இந்து மதமே சிறந்த மார்க்கமாக இருக்கலாம். ஆனால் வழிகாட்டி இல்லாமல் எந்த மார்க்கத்தை பின்பற்ற முயற்சித்தாலும் முடிவு தோல்விதான். இந்துவாக பிறந்தவர்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடியவர் எவரும் இல்லை.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
கிமு ரெண்டாயிரத்துக்கும் கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவிற்கு வந்த ஆரியர்கள் சிந்து சமவெளியில் குடியேற ஆரம்பித்த போது ஏற்கனவே அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த திராவிடர்களோடு கடும் போர் புரிந்தனர். ஆரியர்களின் ஆரம்பகால வாழ்க்கையை விளக்கும் ரிக் வேதத்தில் பல ஆரிய திராவிட போர்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. திராவிடர்களை தஸ்யுக்கள், கருப்பு நிறத்தவர் என்று ஆரியர்கள் அழைத்தனர். நாகரிகமிக்க திராவிட இனத்திற்கு அவர்களின் கருப்பு நிறமே அடையாளமாக கருதப்பட்டது. திராவிடர்கள் உருவாக்கியிருந்த நகரங்களையும் கோட்டை கொத்தளங்களையும் ஆரியர்கள் தரைமட்டமாக்கினர். ஆனால் திராவிடர்களின் பெருமைக்குரிய நாகரிகத்தை மட்டும் ஆரியர்கள் தங்களுடைய நாகரிகமாக மாற்றிக்கொண்டனர். இவையெல்லாம் ஒரே நாளில் நிகழவில்லை. ஆரிய திராவிட யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது. தோற்றுப்போன திராவிடர்களை ஆரியர்கள் தங்கள் இனத்தோடு இணைத்து கொண்டதாக சில வரலாற்று ஆசிரியர்கள் பூசி மெழுகியிருப்பதை நம்புவதற்கில்லை.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி இரண்டாவது மிகப்பெரிய மகா சமுத்திரமான அட்லாண்டிக் மகா சமுத்திரம் பூமியின் மொத்த பரப்பளவில் இருபத்தி ஒரு சதவீத இடத்தை எடுத்துக்கொண்டுள்ளது. இதன் அதிக ஆழம் எட்டு கிலோமீட்டர். மகா சமுத்திரங்களில் மூன்றாவது இடத்தில் உள்ள இந்து மகா சமுத்திரம் கன்னியாகுமரி முதல் தென் துருவத்தில் உள்ள அண்டார்டிக் சமுத்திரம் வரை விரிந்து காணப்படுகிறது. பூமியின் மொத்த பரப்பளவில் பதினைந்து சதவீத இடத்தை பிடித்துள்ள இந்து மகா சமுத்திரத்திலும் மிக அதிகமான ஆழம் எட்டு கிலோமீட்டர் தான்.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. The word most is called superlative of eminence or absolute superlative when it is used only to convey a high degree of feeling and not to show any comparison. Example, this is most objectionable. Normally, adjectives of one syllable form their comparative and superlative degrees by adding E R and E S T respectively. Old, older, oldest. If the positive degree of an adjective ends in E, only R and S T are added. Wise, wiser, wisest. Be a man of quotations. One way to avoid failure is not to try. If you want to rule, you should know how to serve. When you have nothing to say, say it.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். பீனா பீனா குடித்தல். படுனா படுனா படித்தல். ரோட்டி ரோட்டி ரொட்டி பெண்பால். சாடி சாடி புடவை பெண்பால். சபக் சபக் பாடம். வாக்கியம் உச்சரிப்பு பொருள்.
மைனே தூத் பியா, மைனே தூத் பியா, நான் பால் குடித்தேன். தும்னே கியா காயா, தும்னே கியா காயா, நீ என்ன சாப்பிட்டாய்? ஹம்னே ரோட்டி காயி, ஹம்னே ரோட்டி காயி, நாங்கள் ரொட்டி சாப்பிட்டோம். பாயினே சாடி கரிதி, பாயினே சாடி கரிதி, சகோதரன் புடவை வாங்கினான். பேட்டினே சபக் படா, பேட்டினே சபக் படா, மகள் பாடம் படித்தாள்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி மொழி அல்லது மத அடிப்படையில் சிறுபான்மையினரால் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்களுக்கு அரசு மானியம் வழங்குவதில் பாரபட்சம் காட்டி மறுக்கக்கூடாது. சட்டபூர்வமான நடவடிக்கை இல்லாமல் அரசாங்கம் எவருடைய சொத்தையும் பறிக்கக்கூடாது. எந்த ஒரு தனி நபர் அல்லது அமைப்புக்கும் சொந்தமான சொத்தை அரசாங்கம் வற்புறுத்தி வாங்கவோ கையகப்படுத்தவோ கூடாது. சட்டப்படி மேற்படி சொத்துக்களை வாங்கும்போது அல்லது கையகப்படுத்தும் போது அதற்கென சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலையை சட்டத்தில் கூறியுள்ளபடி அரசாங்கம் வழங்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஒரு பெண்ணையாவது உண்மையாக காதலி, நிச்சயம் தோற்று போவாய். நடந்ததை மறைக்காமல் மற்றவர்களிடம் சொல். எல்லா பெண்களும் உன்னை காதலிப்பார்கள்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
அதிகாரி கொடுத்த வேலையை செய்ய மாட்டேன், இது என் வேலை அல்ல என்று சொல்லி பல ஊழியர்கள் கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். இப்படி பேசும் ஊழியர்களை ஆதரிக்கும் யூனியன் தலைவர்களுக்கும் கெட்ட பெயர் வருகிறது. இதனால் யூனியன் என்றாலே நிர்வாகம் வெறுக்கும் நிலை வந்துவிட்டது. ஓர் ஊழியர் கொடுத்த வேலையை செய்ய மறுக்கும் போது அதற்கு நியாயமான காரணம் இருந்தால் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளும். அந்த ஊழியருக்கு ஆதரவு கொடுக்கும் யூனியனுக்கும் மதிப்பு ஏற்படும். நான் கிளார்க்கம் ஹிந்தி டைப்பிஸ்ட் ஆக வேலைக்கு சேர்ந்ததால் ஆங்கிலத்தில் டைப்படிக்க மறுத்தேன். ஏஜிஎம் என்னை அழைத்து, நீ ஏன் ஆங்கிலத்தில் டைப்படிக்க மறுத்தாய் என்று கேட்டார். என் பதவி பெயரை clerk cum Hindi typist cum English typist என்று மாற்றினால் நான் ஆங்கிலத்தில் டைப்படிக்கிறேன் என்று சொன்னேன். நீ போகலாம் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். எனக்கு ஆபத்து வரப்போகிறது என்று யூனியன் தலைவருக்கு பயம் வந்துவிட்டது. ஆனால் அலுவலகத்தில் இருந்த எல்லா ஆண் பெண் ஊழியர்களும் என்னை ஹீரோவாக பார்த்ததால் எனக்கு இருந்த கொஞ்ச பயமும் போய்விட்டது. எனக்கு திடீரென்று கவர்ச்சி வந்துவிட்டதை பார்த்த யூனியன் தலைவர் என்னை அந்த அலுவலகத்திற்கு யூனியன் பிரதிநிதியாக ஆக்கிவிட்டார். என் வாதத்தில் நியாயம் இருந்ததால் அதை நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது. அதே சமயம் தான் அடிபட்டதை வங்கி நிர்வாகம் மறைக்க முடியவில்லை.
அடுத்த தலைப்பு கவிதை.
பணம் பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. உழைப்பதெல்லாம் பணத்துக்காக. படித்தவரும் உழைத்தே ஆக வேண்டும். இல்லாதவனுக்கு வீட்டிலும் வெளியிலும் மதிப்பில்லை. மதிப்புள்ள எதையும் வாங்க முடியாத மனிதனை யார் மதிப்பார்? விவசாயி உழைக்கிறான், தொழிலதிபரும் உழைக்கிறார். வியர்வை சிந்தும் ஒருவரை பார்த்தால் உழைப்பது வெளிச்சமாக தோன்றும். வியர்வையின்றி குழுகுழு காற்றிலும் உழைப்பவர் நிச்சயம் உண்டு. அவர் தம் கைகாலை விட உள்ளே இருக்கும் மூளையை வருத்தி உழைக்கும் கூட்டம். கடவுளை நினைத்தோ நினைக்காமலோ உழைப்புக்கு பணம் வேண்டும் என்று தொழுது உழைத்தால் வெற்றி கிட்டும். எவ்வளவு உழைப்போ அவ்வளவு பணம், அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு மகிழ்ச்சி.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். மனித சமூகம் அப்பழுக்கற்ற பளிங்குக்கல் அல்ல. திரௌபதியை அரசவையில் துச்சாதனன் துயிலுரிந்தது மன்னனின் குருட்டுக்கண் முன்னால் அவையின் ஒப்புதலோடு செய்யப்பட்ட காரியம். கேவலம் மன்னன் போட்ட சோற்றுக்கு நன்றி கடனாக தர்ம சிந்தனை படைத்தவர்களும் மௌனமாக இருந்தார்கள். ஆவேசப்பட்ட விதுரரும் வேறு வழியின்றி அவையை விட்டு வெளியேறிவிட்டார். துரியோதனன் போன்ற ஆரிய கயவனை இளவரசனாக உயர்த்தியது அஸ்தினாபுரத்து ஆன்றோர்கள் சான்றோர்கள். அவன் மனதிலிருந்து கீழ்த்தரமான எண்ணங்களை சிறு வயதிலேயே கிள்ளி எறிய தவறியது அந்த சமூகம். ஒரு பெண்ணை பணயம் வைத்து சூதாடக்கூடாது என்று சொல்ல தவறியது அந்த சமூகம். நிறைந்த அவையில் ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்த முயன்ற இளவரசனை தடுக்க தவறியதும் அதே சமூகம்தான். அடிமையாகிவிட்டோம் என்று பாண்டவர்கள் சொன்ன நொண்டி காரணத்தை ஏற்றுக்கொண்டது சமூகம். திரௌபதியை பணயம் வைத்தது யுதிஷ்டர் செய்த தவறு என்று மன்னனும் மற்றவர்களும் சொன்ன பித்தலாட்ட வாதத்தை ஏற்றுக்கொண்டது சமூகம். மனித நாகரிகங்களில் மிகவும் உயர்ந்ததாக இன்றும் ஆரிய நாகரிகம் போற்றப்படுகிறது. ஆனால் அந்த சமூகம் தனக்குள் எவ்வளவு அருவருப்பை தாங்கிக் கொண்டு அரசவையில் தலைவிரித்து ஆடியது. சமூகம் அன்று செய்த தவறுக்கு எந்த தண்டனையும் யாரும் கொடுக்கவில்லை. ஆரிய நாகரிகத்தை நிந்திக்க கூடாது என்பதற்காக அதை சகித்து கொண்டு மன்னிப்பும் வழங்கிவிட்டோம்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. கோடிக்கணக்கான குடிமக்கள் வறுமையில் வாடும்போது இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியில் கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிப்பது சரியா?
நாம் விண்வெளியில் முன்னேறிய நாடுகளைப் போல் சாதிக்க வேண்டும் என்ற வைராக்கியம், வெறி இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு இருக்கிறது. அதனால் சாதிக்கிறார்கள். நம் நாட்டு மக்களின் வறுமையை போக்க வேண்டும் என்ற வைராக்கியம், வெறி யாருக்கும் இல்லை. எனவே வறுமை தொடர்கிறது.
கேள்வி இரண்டு. பிரபஞ்ச சக்தி நிறுவனம் நாம் வாழும் பிரபஞ்சத்தை ஆளும் என்று எப்படி உறுதியாக நம்புகிறீர்கள்?
நான் வாழ்வதற்கு துணையாக இருக்கும் நீர், நெருப்பு, காற்றை எப்படி நம்புகிறேனோ அப்படித்தான் நாம் வாழும் பிரபஞ்சத்தை பிரபஞ்ச சக்தி நிறுவனம் ஆளும் என்று உறுதியாக நம்புகிறேன்.
கேள்வி மூன்று. உழைப்பை பற்றி ஒரு பாட்டு பாடுவீர்களா?
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறந்தாண்டா சோறு. நான் அன்போடு சொல்லுறத கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு, இந்த அம்மாவை பாரு ஐயாவை கேளு, ஆளுக்கு ஒண்ணு கொடுப்பாங்க. சோம்பேறியாக இருந்து விட்டாக்க சோறு கிடைக்காது தம்பி, சுறுசுறுப்பில்லாம தூங்கி கெட்டிருந்தா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவன் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். இதுக்கு ஆதாரம் கேட்டா ஆயிரம் இருக்கு, அத்தனையும் சொல்லி போடு. வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவ சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி. நல்ல சமத்துவம் வந்தாகணும், அதிலே மகத்துவம் உண்டாகணும். நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.